இந்த மாநாடு ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு. இந்த மாநாடு லட்சம் லட்சம் தமிழ் புலிகள் கூடி பங்கேற்றிருக்கக்கூடிய, மத்தியில் ஒன்றியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசிற்கு சவால் விடுகிற ஒரு மாநாடு இந்த மாநாடு. மாநில உரிமை கேட்டு போராடுகிற இந்த மாநாடு. பெரியார் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திலே அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு 17 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் நம்முடைய உரிமைகள் பறிபோன இந்த நிலையிலும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போராடுகிற லட்சம் லட்சம் ஒடுக்கப்பட்ட மக்கள் கூடியிருக்கிற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு இது. மோடி கும்பலுக்கு எச்சரிக்கை விடுக்கிற மாநாடு. மாநில உரிமை என்பது ஏதோ தமிழ் புலிகள் கண்டுபிடித்ததல்ல. இந்திய துணைக்கண்டத்திலேயே மாநில உரிமைக்காக போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், இப்போது தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்குரிய ஐயா தளபதி முதல்வர் அவர்கள், இப்படி திராவிட மண்ணிலே மாநில உரிமைக்காக இன்றைக்கு தமிழ் புலிகள் இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரை நூற்றாண்டுகள் ஆகிறது. ஐயா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்த அந்த ராஜமன்னார் கமிட்டியினுடைய கமிட்டிக்கு இது பொன்விழா ஆண்டு. இந்த பொன்விழா ஆண்டிலே தமிழ் புலிகள் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாநில உரிமை வேண்டும் என்று சொன்னால், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் இந்தியாவை லெனின் பார்வையில் பார்த்தார்கள், மார்க்சின் பார்வையில் பார்த்தார்கள். எப்படி சோவியத் ஒன்றியத்தில் மாமேதை லெனின் அவர்கள் ஒரு சமத்துவ பூமியாக அந்த நாடு இருக்க வேண்டும் விரும்பி ஒவ்வொரு மாநிலங்களும் சுதந்திரமாக இயங்க வேண்டும், அந்த மாநிலங்களுக்கெல்லாம் அதிகாரம் வழங்கிய அந்த மாமேதை லெனினுடைய பார்வையில் அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய தலைவர்கள் இந்தியாவில் மாநில உரிமைக்காக போராடினார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கனவு மாநில சுயாட்சி. அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் டெல்லிக்கு விரைகிறார் 1969. அப்படி விரைகிற போது அங்கே அம்மையார் இந்திரா காந்தியை சந்தித்து விட்டு பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியாவிலேயே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு நல்லுறவை ஏற்படுத்துகிற வகையிலே மாநில அதிகாரங்களையும் மத்திய அதிகாரங்களையும் பகிர்ந்தளிக்க வேண்டிய அடிப்படையிலே நான் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற விதமாக இன்றைக்கு மாநில உரிமைக்காக ராஜமன்னார் கமிட்டி என்கிற ஒரு குழுவை அமைக்கப் போகிறேன் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லி காட்டியதை போல தலைவர் கலைஞர் அவர்கள் 1969 சட்டமன்றத்திலே ராஜமன்னார் குழுவை அமைத்து ஓய்வு அன்றைக்கு இருந்த சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி PV Rajamannar அவர்கள் தலைமையிலே அறிக்கை தயாரித்தார்கள். அந்த குழு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி கண் விழித்து தூங்காமல் கொள்ளாமல் விழித்து எப்படி எழுதினார்களோ அதை போலவே தமிழ்நாட்டிலே கலை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். ஒரு செய்தியை மட்டும் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மோடி அவர்களே, இன்றைக்கு 400 இடத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறீர்கள். உங்களுக்கு இந்த மேடையில் நின்று தமிழ் புலிகள் சவால் விடுகிறோம். மோடிக்கு துணிச்சல் இருந்தால், மோடிக்கு தெம்பு இருந்தால், ஓட்டு மிஷின் இல்லாமல் வாக்குச்சீட்டு முறையிலே நீ நின்று வா. நீ 4 இடத்துல கூட வர முடியாது. நீ ஓட்டு சீட்டு முறையை இந்த மண்ணில் நடைமுறைப்படுத்தினா 4 சீட்டு கூட வர முடியாது முன்னால. நீ குஜராத்ல முதலமைச்சராக இருக்கும் போது 32%, 50% பொருளாதாரம் கேட்கிற. ஆனா இந்தியாவில் பிற மாநிலங்களுக்கு அந்த நிதி ஆயோக் குழு நிதி வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினால் அல்லது பரிந்துரை செய்தால் அவர்களோடு மறைமுகமாக பேரம் பேசுகிற ஒரு ஊழல் பேர்வழிதான் இந்த நரேந்திர மோடி. இந்த நரேந்திர மோடி ஆட்சியை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ஒடுக்கப்பட்ட மாநில உரிமைகளை கேட்கிற இதே நேரத்திலே ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் தமிழ் புலிகள் போராடுவோம், போராடுவோம் என்று சொல்லி புலிகளின் காடுகளாய் சேரிகள் மாறும். அன்று பூர்வீக குடிகளின் புலம்பல் தீரும், தீரும், தீரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே, நன்றி.